Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலேருந்து 12வது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை, நமோஸ்து பூமண்டலநாயிகாயை, நமோஸ்து தேவாதிதயாபராயை, நமோஸ்து ஷார்ங்காயுத வல்லபாயை. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை, அதாவது நம்மளோட லக்ஷ்மி ஒரு தங்கத் தாமரை, தங்க நிறத்தில் இருக்கும் தாமரை மீது அமர்ந்திருக்காள், தங்கத் தாமரையை தன் ஆசனமாக கொண்டிருக்கிறாள் என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை, நமோஸ்து பூமண்டல நாயிகாயை, அதாவது இந்த பூமண்டலத்துக்கு, இந்த உலகத்திற்கு நாயிகாயை, அதாவது தலைவியாக இருக்கிறாள் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். நமோஸ்து பூமண்டல நாயிகாயை, நமோஸ்து தேவாதி தயாபராயை, அதாவது தேவர்கள் மீதே கருணை கொள்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய தேவியாம் நம்மளோட லக்ஷ்மி. என்றால் நம்ம நல்லா இருக்கணும்னா தேவர்கள் நம்ம மேலே கருணை கொள்வா. ஆனால் அந்த தேவர்களுக்கே கருணை வேண்டும் என்றால் லக்ஷ்மியை தான் நாடி போவாளாம். அதனால அவ்வளோ ஒரு கருணையின் ஸ்வரூபமாக இருக்காளாம் லக்ஷ்மி தேவி. நமோஸ்து ஷாரங்காயுத வல்லபாயை, அதாவது ஷாரங்கம்ங்கிற ஒரு வில்லும், சாரங்கம்ங்கிற ஒரு இது வில்ல வந்து வச்சிருக்காராம் பெருமாள். அதனால்தான் அவருக்கு சாரங்க பாணி என்று பெயர். அதனால அந்த ஷாரங்கம்ங்கிற அந்த வில்ல வச்சிருக்கிற பெருமாளுக்கு பிரியமானவள் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். அதனால இப்பேற்பட்ட லட்சணங்கள், இப்பேற்பட்ட ஒரு கேரக்டரிஸ்டிக் இருக்கிற நம்மளோட லக்ஷ்மி தேவிக்கு நமஸ்காரம் என்று நம்மளோட ஆதிசங்கரர் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இப்போ நம்மளோட இந்த மந்திரி அந்த ராஜாவை பார்த்து சொல்றார், உங்களை ஏதாவது கஷ்டத்துக்கு ஆளாக்கியிருந்தானா என்னை மன்னிச்சுக்கோங்கோ, கஷ்டப்படுத்திருக்கேன் உங்களை நல்லா, இருந்தாலும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், ஆனால் இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் என்று சொல்றார் அந்த மந்திரி. இதெல்லாம் நீ தான் செஞ்சியா, முதல்ல என்ன இந்த படகுல ஏற்று அப்படின்னு சொல்லி கையை காட்டுறார். அந்த கையை பிடிச்சுன்னா படகுல ஏற்றுறார் நம்மளோட இந்த மந்திரி. இப்போ இந்த மந்திரி வந்து ராஜாவை பார்த்து சொல்றாராம், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சபையில வந்து ஒரு கேள்வி நீங்கள் எழுப்பின கேள்வி, அதாவது நம்மளோட கடவுள், நம்மளோட இறைவன் எதுக்கு அவதாரம் எடுக்கணும், எதுக்கு அவதரிக்கணும் என்று நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான்.
ஏனென்றால் நம்ம எல்லாருமே அவரின் குழந்தைகள் தான். அவர் நினைச்சிருந்தா பரவாயில்ல, விழுந்தா விழுந்து போட்டும் என்று அவர் நினைச்சிருக்கலாம். ஆனால் நம்ம விழும்போதெல்லாம் நம்மளை காப்பாற்ற வேண்டும், நம்மளை ஏற்ற வேண்டும், நம்மளை கரை சேர்க்க வேண்டும் என்பதை தன்னோட குறிக்கோளாக வச்சிருக்கார் கடவுள். அதனால எப்பொழுதுமே வந்து வேற யாராவது பார்த்துப்பா, பரவாயில்ல, அவன் விழுந்தா விழட்டும், வேற யாராவது முடிஞ்சா கருணை இருந்தா உதவி பண்ணுவா என்று நினைத்து விடாமல் அந்த ஒரு கருணை, அந்த ஒரு பாசம், அன்பு இருக்காம் இறைவனுக்கு. எப்படி உங்களோட அந்த பிள்ளை கீழே விழுந்தாங்கிறதுக்காக மந்திரிகள் வர வரைக்கும் வெயிட் பண்ணாம நீங்களே கீழே குதிச்சேலோ, அது போலவே தான் நம்ம எல்லாருமே இறைவனின் பிள்ளைகள், நம்ம எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள். அதனால தன் பிள்ளையை காப்பாற்றுவதற்காக தந்தை எப்படி குதிக்கிறாரோ, உங்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு நீங்க எப்படி குதிச்சாலோ, அது போலவே தான் நம்ம எல்லாம் இறைவனோட பிள்ளைகளா இருக்கிறதுனால நம்ம தவறான ஒரு பாதையில சென்று ஏதாவது ஒரு விபத்துல மாத்திக்கிட்டோம் என்றால் அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு, நம்மளை மீட்பதற்காக கடவுளே குதிக்கிறார், அவரே அவதாரம் எடுக்கிறார். அதனால இங்க நீங்க குதிச்சு உங்களோட குழந்தையை காப்பாற்றுன்னு நினைச்சு அந்த ஒரு பொம்மையை காப்பாற்றிருக்கீர்கள். ஆனா அந்த பொம்மையை நான் எதுக்கு வச்சேன்னா, உண்மையாகவே இளவரசனை என்னால் தூக்கி தூக்கி போட முடியுமா, அவ்வளோ மரியாதை குறைந்தவனா என்று கேட்கிறார் அந்த மந்திரி. அப்போ அந்த ராஜா சிரிச்சுட்டே தன்னோட தப்பை உணர்ந்துட்டு, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நீ ரொம்ப நல்லவன் தான், எனக்கு ஒரு உயர்ந்த தத்துவத்தை உணர்த்திருக்க, ரொம்ப நன்றி என்று ராஜா அவர்கிட்ட நன்றி சொல்றார். இந்த நீதி கதை நீதி என்னன்னா, அந்த மந்திரி சொன்ன விஷயம்தான் இந்த நீதி கதை நீதியும் கூட. அதாவது நம்ம எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள் தான். நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு தவறான பாதையில் சென்று நம்ம வேணும்னே போகலனாலும் தெரியாம போனா கூட அதுலேருந்து ஏதாவது ஒரு தப்பு, ஏதாவது ஒரு தவறு, ஏதாவது ஒரு விபத்து ஏதாவது நடந்துட்டுனா அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுவதற்காக, அந்த ஒரு துக்கத்துலேருந்தோ இல்லை அந்த விபத்துலேருந்தோ நம்மளை காப்பாற்றுவதற்காக, மீட்பதற்காக கடவுள் நிச்சயமாக நம்மளுக்காக திருப்பியும் பிறப்பார். நமக்குள்ளே இருக்கும் கடவுள் நிச்சயமாக நம்மளுக்கு ஆறுதல் கூறுவார். ஏனென்றால் தன்னோட குழந்தைகள் தவிப்பதை கடவுளால் பார்த்து சும்மா இருக்க முடியாது. இந்த நீதி கதை நீதி இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.